ஓம் முருகா சரணம். நமது ஆறுபடை அருள் YouTube channel Muruga பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய thirupugal பதிவு 26. அதற்கு முன்னாடி ஒரே ஒரு அற்புதத்தை பார்த்துவிட்டு வீடியோ பதிவை வந்து தொடரலாம். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது முருகப்பெருமான் ஐயா பொற்பாதங்கள்லேருந்து கிடைத்த எலுமிச்சம்பழம். எனக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தில் வந்து கண் தெரிவது போன்ற ஒரு தோற்றம் வந்து எனக்கு தெரிகிறது. இது வந்து போன பதிவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஐயா ஃபோட்டோ கூட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா? அன்றைக்கி திருவிழா அன்று தான் நான் வந்து சாமி கும்பிட்டு பிரசாதம் வந்து கொடுத்தாங்க. அந்த பிரசாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் வந்து கிடைத்தாங்க. அதில் வந்து மஞ்சள் கலரில் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தாங்க எலுமிச்சம்பழம். நான் வந்து அதை பூஜை ரூமில் வந்து வச்சுட்டு நான் வந்து கவனிக்கலை. எலுமிச்சம்பழம் காய்ந்துட்டு வர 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 எனக்கு ஒரு அற்புதமான ஒரு காட்சி கிடைத்தது. அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், எலுமிச்சம்பழத்தில் வந்து கண்கள் வந்து விழித்திருக்க மாதிரி ஒரு தோற்றம் வந்து எனக்கு தெரிகிறது. நானுமே எடுத்தோடனே எங்கள் வீட்டுக்கார்ட்ட போய் கேட்டதும் அவர் வந்து எனக்கு அப்படி ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் என்னால் இந்த ஒரு நிகழ்வை வந்து ஸ்கிப் பண்ணிகிட்டே போக முடியல. உங்களுக்கு எப்படி இது தெரியுது அப்படின்னு நீங்களும் சொல்லுங்கள். பார்த்தோம்னா நம்ம முருகப்பெருமான் ஐயாவே நம்மளை வந்து கண்கூட பார்த்துட்ருக்க மாதிரி எனக்கு வந்து தோன்றுகிறது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டேன். அது யார்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருணகிரிநாதர் ஐயா கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுதி 24 கூட அருணகிரிநாதர் ஐயா நம்ம பூஜை ரூமுக்கு வந்தது எப்படி அப்படின்னு உங்க கூட சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அன்னைக்கு தான் நான் வந்து அந்த கொஸ்டின் கேட்குறேன். அருணகிரிநாதர் ஐயா, நம்ம படிக்கிற thirupugal அதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் வந்து பூஜை ரூமுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் உயிர் போட இருக்கீங்களா? நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா அப்படின்னு நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். அதற்கு வந்து நமது அருணகிரிநாதர் ஐயா விடை கொடுத்துட்டாரு. அதுவும் நம்ம முருகப்பெருமான் ஐயாவிடமிருந்து இந்த விடை வந்திருக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி தான் இப்படியெல்லாம் அற்புதம் நடக்கிறதுன்னு எனக்கே நினைக்கும் போது வியப்பாக இருக்குது. இதெல்லாம் எப்படி சாத்தியமா அப்படின்னு பார்க்கும்பொழுது உண்மையாலுமே நமது முருகப்பெருமான் ஐயாவின் அருள் இருந்தால் அனைத்துமே சாத்தியம்தான். நம்ம எதுவுமே எதிர்பார்க்காத வகையில் தான் முருகப்பெருமான் ஐயா ஒரு ஒரு அற்புதத்தையுமே நிகழ்த்திட்டு வராரு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது முருகப்பெருமான் ஐயா நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு விஷயத்தையும் நான் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், கவனிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியே எனக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து தோன்றுது. சரி வாங்க, நாம் ஆறுபடை வீட்டுடைய thirupugal பதிவு வந்து பார்க்கலாம். விநாயகர் துதி. நெஞ்ச கனகள்ளு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஆறுபடை வீட்டுடைய thirupugal வந்து பார்த்துக்கிட்டே வரோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை thirupugal முற்று பெற்று விட்டது. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய thirupugal Tiruchendur, Palani, Swamimalai thirupugal தான் பார்க்க போகிறோம்.
முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் thirupugal பார்க்கலாம் வாங்க.
தெருப்புறத்து துவக்கியாய் முளைக்கு வட்டை குலுக்கியாய் சிரித்துருக்கித் தருக்கியே பண்டை கூழமெனவாள் சிறுக்கிரட்சை கிதக்கியாய் மனத்தை வைத்து கனத்த பேர் தியக்கமுற்று தவிக்கவே கண்டு பேசியுடனே. இருப்பகத்து தளத்துமேல் விளக்கெடுத்து படுத்துமே லிருத்தி வைத்து பசப்பியே கொண்டு காசு தனியா திதுக்க துக்கு கடப்படா மெனக்கை கக்க கழற்றியே இழைக்க விட்டு துரத்துவார் தங்கள் சேர்வை தவிராய்.
ருப்பயக்க பனைத்ததோரிரட்டி பத்து புயத்தினால் பொருத்த பத்து சிரத்தினால் மண்டு கோபமுடனே பொறப்பொறுப்பிற் கதித்த போரரக்கற்பட்டு பதைக்கவே புடைத்து முட்ட துணித்த மாலன்பு கூறு மருகா.
வரப்பை எட்டி குதித்துமேலிடத்தில் வட்ட தளத்திலே மதர்த்த முத்தை குவட்டியே நின்று சேலி நினம்வாள் வயற்புறத்து புவிக்குள் நீள் திருத்தணிக்குட் சிறப்பில் வாழ் வயத்தனித்த துவத்தனே செந்தில் மேவு குகனே.
மூன்றாவது படைவீடாகிய பழனி thirupugal பார்த்தரலாம் வாங்க. முகிழழ கத்திற்கமழ்ந்த வன்பரிமள அலர் தூற்ற களந்திடந்தரு முகிழ் நுதி தைத்து துயர்ந்த மங்கையரங்கமீதே முகம்பெயர் உற்று பறந்து செங்கயல் விழியினை செக்காச்சி வந்து குங்குமம் மிருகமத மத்த தனங்களின் மிசை எங்குமேவி
உக உயிரொத்து புயங்களின் புற உறவினையுற்று திரண்டு கொங்கள உருமனையுற்று திறங்கு மஞ்சமில் ஒன்றி மேவி ஒளி திகழ் பத்மக்கரங்களின் புறமுருவழையொக்க களின் களின் கவு முயர்மயலுற்றொற்றிரங்கு மண்பதொழிந்திடாதோ செகமுழு தொக்க பயந்த சங்கரி அடியவர் சித்தத்துறைந்த சம்பிரம சிவனொரு பக்கத்துறைந்த மங்கை சுமங்கை நீடு திகழ்வன பச்சை பாசங்கியம் பண கரதளி கச்சுற்றிலங்கு கொங்கையள் திருவரு நற்பொற்பரந்திடும் பறையண்ட மீதே. பகலிரவற்றிட்டுயர்ந்த அம்பிகை திரிபுரை முற்றிட்டிரண்டொடொன்றலர் பரிவுற ஒக்கச் செய்யும் பரம்பிரமி அன்பு கூறும். பதிவிரதை மிக்கச்சிராந்தெரிந்தருள் பகிரதி வேற்பிற் பிறந்த பெண் தரு பழனியில் வேற்பிற்றிகழ்ந்து நின்றருள்
தம்பிரானே.
அடுத்ததாக நான்காவது படைவீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. விரித்த பைங்குழலொளிர் மலரளிதன தன தனந்தன தனதனவென ஒளி விரிப்பவன் கயல் விழியுறை குழையோடு மலை பாய மிகுத்தவன் சிலை நுதல் மிசை திலதமொடசைத்த பொன் குழையழகழ முகவொளி வெயிற் பரந்திட நகையிதழ் முருகலர் வரி போத தரித்த தந்திரி மறிபுயமிசை பல பணக்கிளங்கிய பரிமள குவடினை தனக்கொழுந்துகள் ததைப்பட கொடியிடை படு சேலை தரித்து சுந்தரமென அடர் பரிபுற பதச்சிலம்பொடு நடமிடு கணிகையர் சழக்கர் விஞ்ஞையர் மயல்களின் முழுகுவதொழியாதோ.
உரித்த வெங்கய மறியொடு புலிகளைத் தரித்த சங்கரர் மதிநதி சடையினர் ஒருத்தி பங்கினர் அவர் பணி குருபர முருகோனே. உவட்டி வந்திடு மவுனரொடெழுகடல் குவட்டையும் பொடிபட சதமுடிவுற உழைத்த இந்திரர் பிரமனும் மகிழ்வுற விடும் வேலா.
வரித்தரந்
துளவணிதிரு
உரத்த பங்கயர் மரகதமழகிய வனத்தரம் பரமுறவிடு கணையினர் மருகோனே. வனத்தில் வந்தொரு பழையவனெனவொரு குறத்தி மென்புன மருவிய கிளிதனை மயக்கி மந்திர குருமலை தனிளமர் பெருமாளே.
ஐந்தாவது படைவீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.